Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தர் இந்த நாளை நமக்கு ஆசீர்வதித்து தருவாராக. இந்த நாளிலும் ஆண்டவர் கொடுத்த வசனம் சங்கீதம் நூற்றி இருபத்தி நாலு ஏழு எட்டு. வேடருடைய கண்ணிக்கு தப்பின குருவியைப் போல நம்முடைய ஆத்துமா தப்பிற்று. கண்ணி தெறித்தது, நாம் தப்பினோம். நம்முடைய சகாயம் வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தருடைய நாமத்தில் உள்ளது. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. வே- வேதம் சொல்கிறது, வேடனுடைய கண்ணிக்கு தப்பின குருவியைப் போல நம்முடைய ஆத்துமா தப்பிற்று. கண்ணி தெறித்தது, நாம் தப்பினோம். காரணம் என்னவென்றால், நம்முடைய சகாயம் வானத்தையும் பூமி உண்டாக்கின கர்த்தருடைய நாமத்தில் உள்ளது. அல்லேலூயா.
ஆமென்.
அப்ப பிசாசானவன் நம்மை பிடிக்க வேண்டும் என்று அவன் தந்திரக்காரன்.
ஆமென்.
வேதம் சொல்கிறது, அவன் தந்திரத்தினாலே ஜனங்களை என்ன செய்யறான்?
ஆமென்.
மோசமாக்குகிறான். ஏன்னா அப்போஸ்தலனாகிய பவுல் ஆஹ், ரெண்டு கொரிந்தியர் பதினோராம் அதிகாரம் மூணாம் வசனத்துல பவுல் சொல்றாரு, ஆகிலும் சர்ப்பமானது தன்னுடைய தந்திரத்தினாலே ஏவாளை வஞ்சித்தது போல உங்கள் மனதும் கிறிஸ்துவை பற்றிய உண்மையினின்று விலகும்படி கெடுக்கப்படுமோ என்று பயந்திருக்கிறேன்னு சொல்றார். அப்ப ஒரு தேவனுடைய பிள்ளையை எந்த நேரத்திலையும் சர்ப்பமானதுன்னா பிசாசு தந்திரத்தினால வஞ்சிக்கிறதுக்கு அவன் என்ன செய்யறான்? வகை தேடி சுற்றி திரிகிறான்.
ஆமென்.
கிறிஸ்துவை பற்றிய உண்மையிலிருந்து விலகும்படி கெடுக்கப்படுமோ என்று பயந்திருக்கிறேன் பவுல் சொல்றாரு.
ஆமென்.
ஏன்னா அவனுடைய கண்ணிகள் அவ்வளவு கண்ணி இருக்குது. ஆனா வேதம் சொல்கிறது, நம்முடைய சகாயம் வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தருடைய நாமத்தில் உள்ளது. அல்லேலூயா. அவரையே நோக்கி பார்க்கிறவர்களை ஆண்டவர் என்ன செய்வார்னா, எல்லா கண்ணியிலிருந்தும் தப்பு வைத்து அவனுடைய தந்திரத்திலிருந்து விலக்கி காக்கிறார்.
ஸ்தோத்திரம். ஆமென். ஆமென். ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா.
ஆமென்.
கண்ணி தெறித்தது, நாம் தப்பினோம்.
ஹல்லேலூயா. ஆமென்.
நம்முடைய ஆத்துமாவை கர்த்தர் எல்லா தீங்குக்கும் விலக்கி காக்கிறார். அவருடைய கண்ணியில அமேன் நம்மளை பிசாச அகப்படுத்தணும்னு நினைச்சாலும் கூட அந்த கண்ணியை தெறிப்புண்டு போக செய்வார். கர்த்தர் நம்ம விலக்கி காக்கிறார். காரணம், நம்முடைய சகாயம் வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தருடைய நாமத்தில் உள்ளதுன்னு சொல்லி நம்ம அவரையே நோக்கி பார்க்கும்போது அவர், ஆமா, வேதத்துல சொல்லப்பட்டிருக்கிறது நீதிமொழிகள் மூணு இருபத்தி ஆறுல, கர்த்தர் உன் நம்பிக்கையாய் இருந்து உன் கால் சிக்கிக்கொள்ளாதபடி காப்பார். அப்ப நம்முடைய ஆத்துமாவை ஆண்டவர் காக்கிறது எப்படின்னா, அவர் மேல நம்ம நம்பிக்கையா இருந்து கர்த்தரையே நோக்கி இருக்கிற நம்மளை ஆண்டவர் என்ன செய்யறாரு அப்படின்னா, சத்துரு எத்தனை தந்திரங்கள் மூலமா நம்மளை பிடிக்கணும்னு நினைச்சாலும் நம்முடைய கால் சிக்கிக்கொள்ளாதபடி ஆண்டவர் நம்மை பாதுகாக்கிறார்.
ஆமென்.
அல்லேலூயா.
ஆமென்.
அப்ப யோசேப்பை பிடிக்கிறதுக்கு ஒரு கண்ணி வச்சிருந்தான்.
ஆமென்.
சிம்சோனை பிடிக்க ஒரு கண்ணி வச்சிருந்தான்.
யூதாசை பிடிக்க ஒரு கண்ணி வச்சிருந்தான்.
ஆமென்.
இப்படி யாருக்கு என்ன கண்ணி வச்சிருப்பான்னு தெரியாது. ஆனா நம்முடைய சகாயம் வானத்தையும் பூமி உண்டாக்கின கர்த்தருடைய நாமத்தில உள்ளதுன்னு சொல்லி நம்ம ஆண்டவரையே நோக்கி பார்க்கும்போது கர்த்தர் உன் நம்பிக்கையா இருந்து உன் கால் சிக்கிக்கொள்ளாதபடி காப்பார்.
ஸ்தோத்திரம்.
அதான் நீதிமொழிகள் ஆ ஏழு இருபத்தி மூணுல பார்த்தோம் அப்படின்னா, ஒரு குருவி தன் பிராணனை வாங்கும் கண்ணியை அறியாமல் அதில் விழ தீவிக்கிறது போலும் அவளுக்கு பின்னே போனான், அம்பு அவன் ஈரலை பிளந்தது.
ஸ்தோத்திரம். ஆமென்.
இது ஒரு வாலிபனை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது.
ஆமென்.
அவனை ரோட்ல ஒரு பெண் பார்த்தா அவளை இனிய சொற்கள்னால அவளை வசப்படுத்தி கூப்பிடுறா. கூப்பிடும்போது அங்க சொல்லப்பட்டிருக்கிறது, ஒரு குருவி தன் பிராணனை வாங்கும் கண்ணியை அறியாம அதுல போய் விழ தீவிக்கிறது போல அவன் அந்த பிள்ளைக்கு முன்னாடி போய் அவன் சிக்கப்பட்டான். அதனால அவனுடைய அம்பு அவன் ஈரலை பிளந்தது அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். ஆனா நம்முடைய சகாயம் வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தருடைய நாமத்தில் உள்ளது. நம்ம அவரை நோக்கி பார்க்கும்போது அவனுடைய அண்ணி கண்ணியில நம்ம சிக்கவும் மாட்டோம். அவனுடைய அம்புகள், பிசாசின் அம்புகள், தீமைகள் நம்மை மேற்கொள்ளாதபடி கர்த்தர் நம்மை சுற்றிலும் பாதுகாத்து நமக்கு அவர் அக்கினி மதிலாய் இருக்கிறார்.
ஆமென். ஆமென்.
அல்லேலூயா.
ஆமென்.
ஆகவே நம்முடைய சகாயம் வானத்தையும் பூமியை உண்டாக்கின கர்த்தருடைய நாமத்தில் உள்ளது என்று சொல்லி அவர் மேலே விசுவாசமாய் இருந்து அவரை அனுதினமும் நோக்கி பார்ப்போம்.
ஆமென். ஆமென்.
அவரை நோக்கி பார்த்தவர்கள் பிரகாசம் அடைந்தார்கள், அவர்கள் முகங்கள் வெட்கப்படவில்லை என்ற வசனத்தின்படி கர்த்தர் நம்மை எல்லா கண்ணியிலிருந்தும் தீமையிலிருந்தும் விலக்கி காப்பார்.
ஆமென்.
கர்த்தர் நம்முடைய ஆத்துமாவை காப்பார்.
ஆமென்.
கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். God bless you.